ம், ம், ம். எதுக்கும்மா நீ என்னை விட்டுட்டு போனேன்? நீங்கள் அப்பா நீ போன ஒரு மாசத்துல வேற கல்யாணம் பண்ணிட்டாருமா. அந்த சித்தி என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்கம்மா. அப்பா அதை கண்டுக்க கூட மாட்டேங்கிறாரு. எதுக்கும்மா என்னை விட்டுட்டு போனேன்?
ஏய், உன்னை என்ன பண்ண சொன்னேன்? நீ இங்கே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பாப்பாவுக்கு ஸ்கூல் போக லேட் ஆயிடுச்சுன்னு உனக்கு தெரியாதா? போய் சாப்பாடு செய். டெய்லி உனக்கு இதே பொழப்பா போச்சு. இங்கே வந்து என்னமோ கண்ணீர் வச்சுக்கிட்டு இருக்க. உன்னை என்ன நான் அப்படியா கொடுமைப்படுத்துகிறேன்? உங்கள் அம்மா போட்ட இங்கே தான் இருக்கும். வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்புறமா வந்து பார்த்து ஆளு. இப்போ போய் வேலையை பார்ப்போம்.
ம், சரிங்க சித்தி, இந்த போகிறேன்.
என்னங்க எந்திரிச்சு வந்துட்டீங்களா? நானே உனக்கு லேட் ஆயிடுச்சு எழுப்பிடுவோம் பார்த்தேன்.
சரி அது இருக்கட்டும். அவளே ஏம்மா வேலை சொல்கிற? சாப்பாடு தானே, நீ செய்ய மாட்டியா? அவளும் ஸ்கூலுக்கு தானே போகிறா, பாவம் தானே.
என்னங்க இவளுக்கு ஸ்கூல் இருந்தால் தானேங்க இருக்குது. நடந்து போனால் கூட போயிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆகுமா? பாப்பாவுக்கு அப்படியே வேன் விட்டுட்டு போயிடுவாங்க. அதோடய சிபிஎஸ்சி ஸ்கூல் வேறு. கொஞ்சம் லேட்டாக போனாலும் பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சு வறுத்து எடுத்துருவாங்க நம்மளை. நம்மளாலாம் போக முடியாதுப்பா. வீட்டு வேலை பார்த்து தானே போகிற இடத்துல போய் நல்லா பார்ப்பா. இல்லைன்னா எல்லோரும் என்னைய தானே திட்டுவாங்க.
சரி சரி என்னமோ பண்ணுமா, நான் குளிச்சுட்டு வரேன், டிஃபன் எடுத்து வை.
ஆ சரிங்க, குளிச்சுட்டு வாங்க. இப்போ ஸ்கூல் சீக்கிரம் போய் படித்து என்ன கலெக்டர் ஆக போகிறா? போட்டு மெதுவா இருக்கிற வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் போகணும் அவ.
கமலா, ஏ கமலா.
அம்மா வாம்மா, என்னம்மா நீ காலையிலே வந்துட்ட? ஃபோன் அடிப்போம் பார்த்தேன் உனக்கு. நல்ல வேளை நீனே வந்துட்டம்மா. வா வந்து உட்காருமா, உனக்கு டீ எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் அவளை.
ஆயா இந்தாங்க காப்பி குடிங்க ஆயா. கொண்டா, இந்த காப்பி போடுறதுக்கு உனக்கு இம்புட்டு நேரமா?
நீ குடிமா, அவள் கிடக்குற. என்னம்மா காப்பி குடிக்காமல் அப்படியே வச்சுட்ட?
அடியே, அவ என்ன காப்பியா போட்டிருக்கா? டீ தூள் கொதிக்கவே இல்லை, அப்படியே இருக்கு. நான் இங்கே காப்பி குடிக்கிறதுக்கு பேசாமல் கடையிலே குடிச்சிட்டு வந்துடலாம்.
சரி விடுமா, அடுத்த தடவை நானே உனக்கு போட்டு தரேன்.
நீ இப்போ எப்படி இருக்க? நல்லா இருக்கில்ல? நான் சொல்லி கொடுத்த மாதிரி தானே பண்ணுற? கொஞ்சம் லூசு விட்டினா வச்சுக்க, அவன் உன் தலையில் ஏறி உட்காந்துருவா. அதையும் பார்த்துக்க.
நீ சொன்ன மாதிரியே தாம்மா அப்படியே செய்கிறேன். பயந்து பயந்து நடக்கிறாம்மா. கொஞ்சம் விட்டு விட்டு தாம்மா பிடிக்கணும். ஹாஸ்டல் தள்ளிடலாம் பார்த்தா அது முடியலை. இவர் தான் சொல்லுவாரோன்னு கொஞ்ச நாள் போட்டோம் நம்ம பண்ணுற பார்த்து அவளே பிச்சுக்கிட்டு கிளம்பிடுவாள்.
அப்படி தாண்டி வச்சுக்கணும் அவளை. எங்கேயும் வெளியில் விட்டுறக்கூடாதுடி. நம்ம கைப்பிடிக்கலே வச்சுக்கணும்டி. நம்ம சொல்கிறத தாண்டி அவன் கேட்கணும். அவன் ஆயாக்காரி ஒருத்தி வருவாளே, அவன் வரவே காணுமா? பார்க்க வந்தாள் அவளை?
இல்லைம்மா, அவள் எங்கே வருவா? வந்தால் நான் திட்டி விட்டுற மாட்டேன். மாதத்துக்கு ஒரு தடவை தான் வருவாள். வருவா, வந்து ரொம்ப நாள் ஆச்சு, வந்துடுவா.
சரிண்ணே, அப்படி அப்படியே எல்லாத்தையும் போட்டு வந்திருக்கேன். நான் இருந்தாலே அவள் பிறுக்கு பிறுக்குன்னு வேலை பார்ப்பான் அண்ணி. நான் இல்லைன்னா ஒரு வேலை அங்கே அசையாது. நான் கிளம்ப வாடி.
அட இருமா, மட்டன் வாங்கிட்டு வர சொல்கிறேன். மத்தியானம் சாப்பிட்டுட்டு மெதுவாக போகலாம். அங்கே என்ன சாப்பாடு வச்சுருப்பேன்? சாம்பார் தான் வச்சுருப்பாவ. நீ இரு, இங்கே சாப்பிட்டு போகலாம்.
மட்டன் அடி வாங்கிட்டு வர போகிற? மட்டன் சாப்பிட்டா ரொம்ப நாளாச்சுடி. அவளுக்கு ஒழுங்காகவே வைக்க தெரியலடி, வாக்கி விளங்காதடி. இன்னைக்கு நீ நல்லா வச்சு தாடி எனக்கு. May I come in sir?
எப்போ பார்த்தாலும் நீ மட்டும்தான் லேட்டாக வர. பசங்க கூட கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவீங்க. டெய்லி என்னதே பண்ணுவீங்க. நல்லா படிக்கிற பிள்ளைன்னு ஒன்றும் சொல்லாமல் விடுறது உனக்கு அதுவே அட்வான்டேஜ் எடுத்துக்கிறேன். இன்னொரு தடவை லேட்டாக வந்தீங்கன்னா பேரண்ட்ஸோட தான் உள்ளே வரணும் சொல்லிட்டேன். ஆமாம், டெய்லி இதே வேலையா? எப்பாச்சும் ஒரு தடவைனா பரவாயில்ல, டெய்லி லேட்டாக வர. போ, போய் உட்கார்.
இல்லை சார், வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துட்டு வரலன்னா எங்கள் சித்தி திட்டுவாங்க. அதான் சார் லேட் ஆகிடுது சார் டெய்லியும். ஆமாம் சார், அவ சித்தி அடிப்பாவ சார் வேலை பார்க்கலன்னு. பாவம் சார் அவ.
சரி சரி, போய் உட்கார் போ.
விட்றி, அழுகாதடி.
ஆமாண்டி விட்ரி, ஒரு நாள் உன் லைஃப் மாறுண்டி, அழுகாதடி.
வாங்கடி, லஞ்சு டைம் ஆயிடுச்சு, சாப்பிட போகலாம். என்னடி சாப்பாடு உங்கள் வீட்டில்?
எங்கள் வீட்டில் எப்பவும் போல் எங்கள் அம்மா சாம்பார் அப்புறம் முட்டை பொரிச்சு விட்ருக்காங்கடி.
எங்கள் வீட்டில் தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும்.
இன்னைக்கு சாப்பாடு கொண்டு வரலையாடி? இல்லடி, சாப்பாடு பழைய சோறு இருந்தால் எங்கள் சித்தி எடுத்து வச்சுருப்பாங்க. பழைய சோறு இல்லையா, இங்கே வாங்கி சொன்னாங்க சாப்பாடு. நம்ம போக லேட்டாகவும் சாப்பாடு காலியாயிருச்சுடி.
சரி விடுடி, நம்ம ஷேர் பண்ணி சாப்பிட்லாம்.
இன்னைக்கு எங்கள் சித்தியோட அம்மா வீட்டுக்கு வந்தாங்கடி. மட்டன் எடுத்து செஞ்சாங்க. எனக்கு தரவே இல்லை தெரியுமா? நான் வீட்டுக்கு போகும்போது எனக்கு இருக்காது, ஆனால் என் தங்கச்சிக்கு மட்டும் எடுத்து வச்சிருந்து கொடுப்பாங்க. சரி வீடு ஃபீல் பண்ணாதடி, நாங்கள் தான் எங்கள் வீட்டில் செஞ்சால் எங்கள் அம்மா உனக்கும் தனியாக கொடுத்து விட்றாங்கல்ல, ஃபீல் பண்ணாத விடுடி. இப்படி தாண்டி போய்கிட்டு இருக்கு. கடவுள் என்னை மட்டும் ஏன்டி இப்படி சோதிக்கிறாரு? நான் என்ன பாவண்டி பண்ணுனேன், இப்போவே என்னை இப்படி கஷ்டப்படுத்துறாரு?
இப்போ கஷ்டப்பட்டால் பின்னாடி நல்லா சந்தோஷமாக இருப்படி.
போங்கடி, அதெல்லாம் சும்மாடி.
மிஸ்ஸு டூருக்கு போகிறது கேட்டாங்களே, எல்லாரும் காசு ரெடி பண்ணிட்டீங்களாடி?
ம் நான் எங்கள் அம்மாட்ட கேட்டு ரெடி பண்ணிட்டேன்டி. நீ வரியாடி ராஜி? ஏண்டி என்னை பற்றி ஏன்டி இப்படி கேட்குற? எங்கள் சித்தி ஒரு பத்து ரூபா கூட என்ன கொடுக்க மாட்டாங்க. இதில் ஐயாயிரம் கேட்க சொல்கிறீங்களா? நான்லாம் இதுக்கெல்லாம் ஆசைப்படலாமாடி? நான்லாம் கூண்டுக்குள்ளேயே தாண்டி இருக்கணும், வெளியில் வந்து பறக்க ஆசைப்படக்கூடாதுடி.
ஏன்டி இப்படி சொல்கிற? எல்லாரும் ஜாலியாக போயிட்டு வரலாண்டி. உங்கள் அப்பாட்ட கேட்டு பாருடி. உங்கள் ஆயா வந்தால் கேட்டு பாரேன்டி.
எங்கள் ஆயா என்ன வரலடி, அடுத்த வாரம் வந்தாலும் வருவாங்கடி. அவங்கள்ட்ட யாரடி காசு கொடுக்குறது? நான் வரலடி, நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்கடி.
என்னடி இப்படி சொல்கிற? நீ இல்லாமல் நாங்கள் எப்படி போயிருக்கோம்? சரி, நாங்களும் போகல. இன்னொரு நாள் காசு இருக்கும்போது எல்லோரும் சேர்ந்து போகலாண்டி.
எனக்காக எதுக்கடி இருக்கியா? நீங்கள் போயிட்டு வாங்கடி. இல்லடி, இன்னொரு நாள் போய்க்கலாம். இப்போ வாங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் சத்த விளாட்லாம்.